சார், நம்ம எப்பவுமே இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி பேசும்போது நீங்களே கூட சொல்லியிருக்கீங்க, நீங்க என்னைக்கு சேலரி வாங்குறீங்களோ அன்னைக்கு எஸ்ஐபியை ஸ்டார்ட் பண்ணுங்க, என்னைக்கு உங்களோட ஒர்க்கிங் முடியுதோ, என்னைக்கு ரிட்டையர் ஆகிறீங்களோ அன்னைக்கு ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது ஓகே. ஆனா நான் ரிட்டையர் ஆகிற அன்னையில இருந்து எனக்கு சர்ப்ளஸா இனிமே எனக்கு அமௌண்ட் வரப்போறது இல்லை, சேலரி வரப்போறது இல்லை, நான் பில்ட் பண்ணி வச்சிருக்க கார்பஸை வச்சுதான் இனிமேல் என்னோட லைஃப் நான் பாத்துக்க போறேன் அப்படிங்கிறவங்க அந்த கார்பஸை அவங்க எப்படி வந்து ரீஇன்வெஸ்ட் பண்ணலாம், இல்ல அந்த கார்பஸை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணா ரிமைனிங் அவங்களோட லைஃப்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம்.
ஓகே
ஸோ ஃபர்ஸ்ட் அவங்க பில்ட் பண்ணி வச்சிருக்கிற கார்பஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும் சார்?
மேடம், அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒன்னு சொல்லிடுறேன். நீங்கள் வந்து காலேஜ் ஜாயின் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், என்னைக்கு வேலைக்கு போக போறீங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? டேட் ஆஃப் ஜாயினிங் ஃபார்ம் தெரியுமா உங்களுக்கு?
அல்ல.
எங்கே ஜாயின் பண்ண போறீங்க, என்ன ஃபர்ஸ்ட் தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது.
தெரியாது. ஆனால் நீங்கள் வேலை செய்கிற ஜாயின் பண்ண அப்புறம் உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் டேட் தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
ஸோ உங்கள் ரிட்டையர்மெண்ட் பிளானிங் நீங்கள் என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணணும்னா, என்னைக்கு வேலைக்கு ஜாயின் பண்ணுறீங்களோ அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா it will be 30 degree curve.
Okay.
60th retirement 55ல start பண்ணி இப்படி இப்படி ஸ்டீப் கர்வ். ஸோ எவ்வளோக்கு நீங்கள் டைம் கொடுக்குறீங்க அவ்வளோக்கு அவ்வளோ கர்வ் மாறின்னு இருக்கும். ஓகே, ஸோ நீங்கள் வந்து 30 இயர்ஸ் ஆரம்பிச்சீங்கன்னா இப்படி இந்த ஸ்மூத்தாக இருக்கும் கர்வ், இன்னும் கூட இப்படி இருக்கும்.
ஓகே.
பட் 40 இயர்ல கொஞ்சம் ஸ்டீப் போயிட்டே இருக்கும். 60னா 70, 55லாம் இப்படி ஆல்மோஸ்ட் 80, 70, 90 டிகிரி மேலே போக வேண்டியிருக்கும். ஸோ அதனால வந்து that is the first step.
Okay.
நீங்கள் ஜாயின் இப்போ வந்து அதான் சொல்கிறேன், நீங்கள் வந்து எல்லாமே நம்மளது எல்லாமே ஒரு இண்டிகேஷன்ஸ் தான் காட்டும் லைஃப்ல எதுலையும் சரி. NPSன்னு ஒன்று இருக்கு, அந்த மாதிரி ஒரு வரப்பிரசாதம் கிடையவே கிடையாது. NPS long term with equity exposure best product for young investors or even anybody for that matter. ஒரு 10 இயர்ஸ் சைக்கிள் இருக்குது அவங்களுக்கு, அவங்க 50ல இருக்காங்க, இன்னும் கூட NPS ஆரம்பிக்கலாம். ஓகே, ஜஸ்ட் ஜாயின் பண்றவங்க சேவிங்ஸே பண்ண கூட தப்பிச்சிருவீங்க நீங்க. வெறும் NPS, இந்த PPF அதே உங்களுக்கு காப்பாத்திரும். ஓகே, ஸோ அதனால வந்து இந்த யங் ஏஜ்ல ஸ்டார்ட் பண்றவங்களுக்கு அதெல்லாம் பண்ணாங்கன்னாக்கா ரிட்டையர்மெண்ட் பத்தி கவலை இல்லை. ரிட்டையர்மெண்ட் பத்தி இப்போ ஸ்டார்ட் பண்ண கவலைப்படுறது இல்லை. பட் ரிட்டையர்மெண்ட் ஆனப்புறம் நீங்க பார்த்தா அப்போ கஷ்டம் தான், கஷ்டம், அப்போ டிஃபிகல்ட் தான்.
ஓகே, அதுதான் நம்ம பேசணும்னு நினைக்கிறேன். ஒரு கார்பஸ் நான் பில்ட் பண்ணிட்டேன், இப்போ நான் ரிட்டையரும் ஆகுறேன், அந்த கார்பஸை நான் எப்படி பொட்டன்ஷியலா ஹேண்டில் பண்ணணும் சார்? நான் லைஃப் லாங் எனக்கு அதுலேருந்து ஒரு மந்த்லி இன்கம் வரணும் அப்படின்னா.
சரி, கார்பஸ் வந்து எவ்வளோ கார்பஸ் வச்சுருக்கிறது very very important. Corpus directly link to your monthly expenses. இப்போ மந்த்லி எக்ஸ்பென்சஸ் வந்து 50,000 வச்சுக்கோங்க உங்களுக்கு. ஓகே, உங்ககிட்ட 1 crore தான் கார்பஸ் இருக்குனாக்கா 8% இன்வெஸ்ட் பண்ணலாம். போஸ்ட் டேக்ஸ் வந்து 6 லட்ச ரூபா வரும், 6% வரும். So you're neck to neck. நீங்கள் உங்கள் கார்பஸை ஒரு 6% நெட் ஈல்டு நீங்கள் கால்குலேட் பண்ணணும். நெட் ஈல்டு, அதாவது உங்களுடைய மந்த்லி எக்ஸ்பென்ஸ் 80,000னாக்கா 1.5 க்ரோஸ் கிட்ட இருக்கணும். சேஃபஸ்ட் அப்படின்னாக்கா உங்கள் மந்த்லி எக்ஸ்பென்ஸ் 50,000னாக்கா 6 லேக்ஸ் உங்களுக்கு தேவை. 2 crores is minimum base safest corpus required. 2 crores. அப்பதான் உங்களுக்கு வந்து இன்ஃப்ளேஷன், அதில் வந்து நீங்கள் சேவ் பண்ணி சேவ் பண்ணி இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஓகே, அது ஒரு ஆப்ஷன். ஸோ அதனால basically you have to calculate at around for 6% yield. உங்கள் எக்ஸ்பென்ஸ் 1 லேக்னாக்கா around 12 lakhs you need. So you need what, at least 4 crores. இதுதான் மேஜர். ஓகே, உங்கள் எக்ஸ்பென்ஸ் கம்மியாக இருந்தால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. அதே லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணோம். நான் 4 வருஷம் ஒர்க் பண்ணும்போது 3 வருஷம் கார் மாற்றிருந்தேன். அதே மாதிரி காரை மாற்றணும். நான் ஐஃபோன் வந்தோன்னு வாங்குவேன். உங்கள் லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணணும்னாக்கா எவ்வளோக்கு அதிகமாக கார்பஸ் இருந்தாலும் அது அட்ஜஸ்ட் ஆகிடும். But with have very limited கார்பஸ்னாக்கா நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். So the corpus will determine where you want invest.
Okay, corpus எப்படி பில்ட் பண்றது, இல்ல எவ்வளோ, எப்படி கால்குலேட் பண்ணணுங்கிறத சொன்னீங்க. நான் கார்பஸ் பில்ட் பண்ணிட்டேன், ரிட்டையரும் ஆகுறேன். இப்போ நான் என்னோட 60வது வயசுல இருக்கேன் அப்படின்னா அந்த கார்பஸை எங்க பார்க் பண்ணிக்கணும்? எனக்கு மந்த்லி இன்கம் ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இருக்கு sir?
See, monthly income generate, quarterly income வர மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ்ல இருக்கு. அப் டு 30 லேக்ஸ். அது ஒன் பேங்க்ஸ் போத்லேயும் அந்த சீனியர் சிட்டிசன் ஸ்கீம் இருக்கு. 30 லேக்ஸ் பர் பர்சன் இருக்கு, 60 லேக்ஸ் இருக்கு. Okay, so that will give you அதில் வந்து சிக்ஸ் செக்ஷன் 60 அது ஞாபகம், அந்த பெனிஃபிட்டாக இருக்குது. ஓகே, 80C நினைக்கிறேன். சரி, அந்த இன்ட்ரெஸ்ட் அந்த ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. அதுதான் பெஸ்ட் சிட்டிங் டக். 60 லேக்ஸ் அதில் பார்க் பண்ணிட்டு நீங்கள் வந்து அதில் வர இன்கம்மை நீங்கள் மந்த்லி எக்ஸ்பென்ஸ் வச்சுக்கலாம். அது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. அதுக்கு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னாக்கா பேங்க் ஃபிக்ஸ் டெபாசிட்ஸ். இந்த பேங்க் ஃபிக்ஸ் டெபாசிட்ஸ்ல இப்போ என்ன பிரச்சனைனாக்கா ஒரு reasonable amount goes as TDS. 6 to 7% தான் வருது. அதுலேயும் நீங்கள் ஹையர் அப்பர் கேப்ல இருந்தால் டிடிஎஸ் போகுது. ஸோ நெட் நெட் கையில் வருது கம்மியாக இருக்குது. So you have to balance between post office, bank fix deposit. இன்னொரு நல்ல ப்ராடக்ட் இருக்குது. அதுக்காக அது வந்து டெட் ஃபண்ட். அதாவது கிரெடிட் ரிஸ்க் ஃபண்ட் இல்லை, any debt fund you hold for more than 3 years. அந்த மாதிரி நீங்கள் வச்சிருந்தீங்கன்னாக்கா that you 8 to 8.5%. அதில் அக்ரூட் இன்ட்ரெஸ்ட்லாம் வராது. அது ஈல்டு அது பாட்டு போயிட்டே இருக்கும். எப்போ வேணுமோ அதில் எடுத்துக்கலாம். So debt fund is one option, bank FD is one option, இந்த சீனியர் இது மூணு ஆப்ஷன். நாலாவது ஆப்ஷன் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன சஜஸ்ட் பண்ணுவோம்னாக்கா, உங்களுக்கு சப்ஸ்டான்ஷியல் இன்கம் இல்லை, இதுதான் கார்பஸ் இருக்குனாக்கா maximum 25% you can invest in mutual funds. நீங்கள் எதில் வேணால் இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க, ஆனால் அதை டச் பண்ணக்கூடாது. அது வந்து நீங்கள் டச் வந்து எதாவது நீங்கள் டச் பண்ணாமல் விட்டீங்கனாக்கா அது வந்து அட்லீஸ்ட் ஒரு 10 இயர்ஸில், அது லாங் டேர்மில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 10 இயர்ஸில் வந்து at least 3 to 4 times போயிடும்.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் சி ஒன்னே ஞாபகம் வச்சுக்கணும், நீங்கள் உங்கள் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி வந்து இன்னைக்கு இப்போல்லாம் ரிட்டையர் ஆனீங்கனாக்கா minimum 80, 20 years. So he needs 50,000 into 20 into 12 into 20 years.
Okay.
That is amount of cash requires. So அந்த கேஷுக்கு நம்ம இன்ஃப்ளேஷன் அக்கௌண்டிங்லாம் பண்ணி பார்த்தோம்னாக்கா, ரொம்ப நான் வந்து அவ்வளோ கால்குலேஷன்லாம் பண்ண சிம்பிளாக சொல்கிறேன். உங்களுக்கு வந்து 6 லேக்ஸ் தேவைன்னாக்கா 2 crores இருக்கணும் சேஃப்டி இன்வெஸ்ட்மெண்ட்ல.
ம்.
ஓகே, அதுதான் பெஸ்ட்டு. இல்லை இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னாக்கா you can have a combination of mutual fund. Mutual fund வந்து நீங்கள் முன்னாடியே ஒரு 1 crore corpus build பண்ணியிருந்தீங்கன்னாக்கா அதுலேருந்து 50,000 ட்ரா பண்ணிக்கலாம். இந்த சேவிங்ஸ், இந்த சீனியர் சிட்டிசன் ஸ்கீம் எல்லாமே நீங்கள் வந்து every 5 years 3 years extend பண்ணிக்கலாம். ஒரு 60 லேக்ஸ் வந்து சேஃப்டிக்காக பார்க் பண்ணிட்டு அதை அப்படியே ஃபுல் ரன் பண்ணலாம். நீங்கள் ரன் பண்ணிட்டு if you have 1 crore mutual fund corpus, systematic withdrawal plan 50,000 per month.
Okay.
ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட் வந்து டெட் ஃபண்டே வந்து சாரி இண்டெக்ஸே வந்து 14 to 15% வரும். நீங்க ட்ரா பண்ண போறது 6% ட்ரா பண்ண போறீங்க, ஸ்டில் 8% மேலே க்ரோ ஆகும். There'll be some years பெரிய க்ரோத் இருக்கும், சம் இயர் ஃபிளாட்டாக இருக்கும். லாஸ்ட் ஒன் இயர் ஃபிளாட், அது ப்ரீவியஸ் ஒன் இயர் நல்ல க்ரோத் இருந்தது. ஸோ அதனால வந்து it will take care of that. Average yield long term வந்து அதர் திங்ஸ் ரிமைனிங் கான்ஸ்டன்ட், அதாவது இந்த கொரோனா கரோனா டிஃப்ரெண்ட் டேஞ்சர், வாருக்கெல்லாம் அதெல்லாம் ரெடியாக இருக்கணும் நம்ம இதுக்கு. ஸோ அதுக்கு தான் அந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்லாம் இருக்குது.
ம்.
ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி 1 crore set பண்ணிட்டு நீங்கள் அதை ட்ரா பண்ணிட்டு மற்றதெல்லாம் சேஃப்டியாக வச்சிங்கனாக்கா, so you need mutual fund corpus plus post office schemes plus debt fund plus bank FD.
Okay. Okay.
அதையும் மீறி பண்ணுறதுனாக்கா you have something, if you can allocate something to gold, you be blessed.
ம்.
Because gold average yield 9%, debt fund கூட 8 தான் கொடுக்கும் இப்போதைக்கு. கோல்டு ஆவரேஜ் இப்போதைக்கு in last next one year கொடுக்காது, but at some point in time will start giving average 9%. So combination of this, okay, fixed deposits in post office, debt fund, mutual fund and gold, fixed bank, அதெல்லாம் இந்த காம்பினேஷன்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னாக்கா you can tweak around whenever you want.
Okay. Okay.
இப்போ சடனாக வந்து மார்க்கெட் நல்லா ஒரு 3 இயர்ஸ் நல்லா மேலே போயிடுச்சுனாக்கா நீங்கள் உடனே நெக்ஸ்ட் ஒன் இயர்க்கு வேண்டிய பணத்தை வித்ட்ரா பண்ணிக்கலாம் அப்ஃப்ரண்ட்டாகவே. திடீர்னு மீண்டு ஒரு 40% ஒரு 70% ஒன் இயரில் உங்கள் போர்ட்ஃபோலியோ க்ரோ ஆச்சுனாக்கா நீங்கள் அதுலேருந்து ஒரு 20-30 லேக்ஸ் எடுத்து நீங்கள் you can tweak it around and play around. But அதெல்லாம் வந்து டாக்டிக்கல் பிளே.
Okay.
But இது பேசிக் ரிக்குவயர்மெண்ட் இதான் பண்ண.
Okay. Thank you sir. Thank you so much.
Thank you.